ஹலோ சார், பேசலாமா?
சொல்லுங்க, பேசுங்க.
நான் சிவகங்கையில இருந்து பேசுறேன் சார். நான் சிவகங்கையில இருந்து பேசுறேன். பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சம்பந்தமா நீங்க இப்ப இந்த இதுல கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் கட்சியில வந்து 1972ல இருந்து இருக்கிறேன். நான் அட்வொகேட்டு, 36 வருஷமா வக்கீலா இருக்கேன். நான் வந்து கட்சிக்காரன். நான் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர், சிவகங்கை மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் இருக்கேன், துணை செயலாளர் இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஓட்டே கிடையாது சார். 2% ஓட்டு கூட கிடையாது. அது வந்து ரெண்டாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தென் மாவட்டங்கள்ல எங்க ஊர்ல எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியே கிடையாது. தேமுதிகவும் கிடையாது. கூட்டணியே தேவையில்லை. அம்மா வந்து தனிச்சு வந்து எலெக்ஷன்ல வந்து போட்டி போட்டாங்க. 37 இடத்துல நம்ம ஜெயிச்சோம். கூட்டணிங்கிறது தேவையில்லை. பாருங்க, இப்ப கூட்டணிக்கு கொடுத்து திண்டுக்கல்ல வந்து 5 லட்சம் ஓட்டுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்து dmk 5 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க. கூட்டணிக்கு கொடுத்த இடத்துல பூரா வந்து தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, வட சென்னை, மத்திய சென்னை பூரா வந்து 4 லட்சம் 5 லட்சத்துல தோக்குறாங்க. அவங்களுக்கு ஆளும் இல்ல, கட்சியும் இல்ல. வெட்டி தெண்டமா அவங்களுக்கு சீட்டை கொடுத்து திமுகவை ஜெயிக்க வைக்கிறோம். இல்லாத பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு 2% ஓட்டு கூட இல்லை. அது தென் சென்னை கோயம்புத்தூர் மாவட்டத்துல மட்டும்தான் அந்த கட்சியே இருக்குங்கிட்டலாம் கிடையவே கிடையாது. இல்லாத ஒரு கட்சியை கூட்டணி கூட்டணின்னு சொல்லி அவங்களெல்லாம் கூட்டி கொண்டாந்து வச்சு நம்ம கட்சியை வந்து நம்ம கட்சிக்கு ஆவரேஜா வந்து தமிழ்நாட்டுல 234 தொகுதியிலையும் 30-35% ஓட்டு இருக்கு நமக்கு. நல்லா வந்து நல்ல கேண்டிடேட்டை போட்டு ஒழுங்கா வேலை செஞ்சா நம்ம தனிச்சு நின்றாலே வந்து நம்ம வந்து 150 170 சீட்டு பிடிக்கலாம். ஒழுங்கான கேண்டிடேட் போட்டு ஒழுங்கா பண்ணணும். ஆனா இப்ப தென் மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து சசிகலா குரூப் வந்து நிறைய ஓட்டை பிரிக்கிறாங்க. அவங்க ஜாதி ரீதியா வந்து இப்ப சிவகங்கை பாராளுமன்றம், மதுரை, விருதுநகர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கிவிட்டாங்க. அது ஜாதி அடிப்படையில ஓட்டை பிரிக்கிறாங்க. அதுக்கு ஹலோ ஹலோ
பேசுங்க, பேசுங்க சந்திரசேகர், பேசுங்க.
அதாவது இப்ப வந்து நம்ம வந்து ஒற்றுமையா 89ல எதுக்கு தோத்தோம்? 89ல திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தார் கருணாநிதி? நம்ம வந்து ரெண்டா உடஞ்ச ஜானி ஜேனின்னு உடஞ்சனாலதான் அவர் ஜெயிச்சாரு. அப்புறம் ஜெயிச்ச அப்புறம் அதுக்கு பின்னால 91ல ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஜெயிச்சோம். நம்ம கட்சி வந்து இப்ப நீங்க தனியா கோவமா வந்து தனியா இருக்கீங்க, அவரு ttv தினகரன் தனியா இருக்காரு. இப்ப பன்னீர்செல்வமும் ஓபிஎஸும் கோவமா இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சிருந்தா ஈஸியா திமுக காரன் ஜெயிச்சிருவான். திமுக காரன் ஜெயிச்சானா நம்மளை பூரா பிடிச்சி கேஸ் போட்டு எல்லாரையும் உள்ள தள்ளுறதே அவனுக்கு வேலை. திமுக ஆட்சிக்கு இப்பவே அராஜகம் பண்றாங்க. ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறேன், நில அரிப்பு பண்றேன், திமுக பண்ற அக்கா அட்டகாசம் அதிகமா இருக்கு. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அண்ணா திமுக தான் ஆட்சிக்கு வரணும் பொதுமக்கள். ஏன்னாக்க திமுக வந்துச்சுன்னா அராஜகம் அதிகமாயிரும், நில அபகரிப்பு வரும், பொதுமக்கள் சொத்து வச்சிருக்க முடியாது, அட்டகாசம் அதிகமாயிரும், அட்டூழிய அராஜகம் அதிகமாகும். அப்ப அதிமுக தான் ஜெயிக்கணும். அதிமுக ஜெயிக்கணும்னா அதிமுக ஒற்றுமையா இருக்கணும். அதிமுக எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து அப்புறம் தோத்ததுக்கு இப்ப 89ல தோத்தது மாதிரி தோத்ததுக்கு அப்புறம் ஒண்ணு சேர்ந்து பேசணும்ல.
ஹலோ.
ஹலோ, ஆமா.
Sir sir
சந்திரசேகர் பேசுங்க, சந்திரசேகர் பேசுங்க. அட்வொகேட் சந்திரசேகர் நீங்க complete பண்ணுங்க, பேசுங்க.
sir
சரி, அதாவது திரு சந்திரசேகர் அவர் வந்து வழக்கறிஞர், நல்ல கருத்துக்களை வந்து நீங்க இப்ப பேசுனீங்க.
ஹலோ
அதாவது பாரதிய ஜனதா கட்சி தலைமையில தான் கூட்டணி என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லுகிற பொழுதே, அதாவது பிஜேபியோட தலைமையில கூட்டணி, பிஜேபிக்கு திமுகவுக்கு மட்டும்தான் போட்டி, பிஜேபி வந்து அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் என்ற கருத்துக்கள் வருகிற பொழுதே முதலமைச்சர் காரசாரமாக அதற்கு வந்து பதில் சொல்லி இருக்கணும்.
ஹலோ.
அடுத்து 2 நாட்களுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா அவர் திருவாரூர்ல வந்து பத்திரிகையாளர்கள் அந்த கேள்வி கேட்கிற பொழுது அந்த தயக்கமே வந்திருக்க கூடாது. கூட்டணி யார் தலைமை அப்படின்னு கேட்கிற பொழுது அண்ணா திமுக தலைமையில தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம், 234 தொகுதியிலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடும், எங்களை தேடி கூட்டணிக்கு வர்றவங்க வரட்டும், எங்க டேர்ம்ஸ் நாங்க ஒதுக்குற தொகுதிகளை ஏற்றுக்கொண்டால் நாங்க பரிசீலிப்போம், முடிந்தவரை தொண்டர்களது விருப்பம் வந்து 234 தொகுதியிலே தான் போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க, அதைத்தான் நாங்க செய்வோம் சொல்லி ஓங்கி அடிச்சு முதலமைச்சர் அன்றைக்கு பதில் சொல்லி இருக்கணும்.
இரு சார்.
ஆனால் தயக்கமாக அவர் வந்து தேர்தல் வருகிற பொழுது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறாரு. அது மிக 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 ஒரு தவறான பதில். இங்க அவர் பேசுற வழக்கறிஞர், அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் ஒரு மூத்த கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் அவர் ஒருத்தர் பேசினாரு. எல்லோருமே நீங்க அந்த கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. அது ஆக்சுவலா தந்தி டிவியில வந்து அந்த ப்ரோக்ராம் பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு நான் பேசுறதா இருந்தது. எதிர்பாராத வரமா அன்றைக்கு வந்து அவரு வசந்தகுமார் எம்பி அவர்களோட மறைவுனால அந்த விவாத நிகழ்ச்சி அன்றைக்கு வந்து ரத்து செய்யப்பட்டு விட்டது. நிச்சயமா நீங்க வைத்திருக்கிற அந்த பார்வை மிக சரியான பார்வை. அண்ணா திமுக தனித்து 234 தொகுதிகளில் போட்டியிடணும். அதே போல நம்மளோட இந்த ஜூம் நிகழ்ச்சிகள்ல பல முறை சொல்லி இருக்கிறோம். நீங்க திரு சந்திரசேகர் வழக்கறிஞர் குறிப்பிட்டதை போல தேர்தல் முடிந்து அந்த 89 அந்த தேர்தல் முடிவுக்கு 88 தேர்தல் முடிவுக்கு பிறகு நம்ம 89ல இணைந்தோம். அதுபோல காலம் கடந்து நம்ம முடிவெடுப்பதை விட இப்பொழுதே இருக்கிற கருத்து மாறுபாடுகளை எல்லாம் களைந்து அண்ணா திமுக என்று ஓர் அணியாக நம்ம போட்டியிட்டோம்னால் வாக்களிப்பதற்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க. இத பல ஜூம் நிகழ்ச்சிகளை நம்ம பேசி இருக்கிறோம். அந்த கருத்தை தான் இன்றைக்கு திரு சந்திரசேகர் வழக்கறிஞரும் பேசியிருக்காரு. இதை நம்ம இன்னும் தொடர்ந்து பேசுவோம். இன்னும் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டுட்டு நான் இறுதியில இன்னும் இதை பத்தி விரிவா பேசுவோம்.